Apsara Classic channel.
சாப்பிடும் பொழுது வெறும் தரையில் அமர்ந்து சாப்பிடக்கூடாது. கீழே ஏதாவது ஒன்றை விரித்து அதன் மீது அமர்ந்துதான் சாப்பிட வேண்டும். இது உடல் உஷ்ணத்தை சீர் செய்யும். உணவினை சாப்பிடும் முன்பு அந்த உணவினை தரக்கூடிய அன்னபூர்ணியை அல்லது உங்களுக்கு பிடித்த கடவுளை இந்த உணவு தந்ததற்கு நன்றி என்று அரை நிமிடம் வேண்டி பின்னர் தான் சாப்பிட வேண்டும். நீங்கள் கைகளில் சாதத்தை அள்ளி சாப்பிட வேண்டும். கரண்டியை பயன்படுத்தி சாப்பிடக்கூடாது. இது உங்களிடம் பணம் தங்குவதை தடை செய்கிறது. கரண்டியில் சாப்பிடுபவர்கள் தாராளமாக பணத்தை செலவு செய்வார்கள். இவர்களுக்கு சேமிப்பு திறன் குறையும். சாதத்தை சாப்பிடும் பொழுது உருட்டி சாப்பிடக்கூடாது. சாதத்தை உருட்டி வைப்பது தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது செய்ய வேண்டியது. இறந்து போன நம் முன்னோர்களுக்கு பிண்டம் வைக்க இப்படி சாதம் உருட்டுவோம். எனவே உணவு சாப்பிடும் பொழுது இந்த செயலை செய்வது தவறு. சாப்பிடும் பொழுது பேசிக்கொண்டே சாப்பிடக்கூடாது என்பது அனைவருக்கும் தெரியும். கடமைக்கு என்று சாப்பிடக்கூடாது. உணவினை ரசித்து ருசித்து வாயில் எடுத்து வைத்து பின்புதான் விழுங்க வேண்டும். அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் உணவினை இப்படிதான் சாப்பிட வேண்டும். அப்பொழுதுதான் நன்கு ஜீரணமாகும், உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். உணவு உண்ணும் பொழுது சரியான இடத்தில் அமர்ந்து சாப்பிட வேண்டும். ஏதாவது ஒரு வேலையை செய்து கொண்டே சாப்பிடுவது, படுக்கையின் மீது அமர்ந்து சாப்பிடுவது போன்ற செயல்களை செய்யக்கூடாது. குறிப்பாக இந்த தலைமுறை செய்யக்கூடிய அந்த தவறுகளை செய்யவே கூடாது. அது மொபைல் பார்த்து கொண்டே சாப்பிடுவது, டிவி பார்த்து கொண்டே சாப்பிடுவது போன்றவற்றை செய்வதால் நாம் என்ன சாப்பிடுகிறோம், எதற்கு சாப்பிடுகிறோம் என்பதை நமக்கே தெரியாது. சாப்பிடும் பொழுது என்ன சாப்பிடுகிறோம், இதனால் நமக்கு என்ன சத்து கிடைக்கும், உடல் எடை கூடுமா குறையுமா என்கிற ஆரோக்கிய தகவலையும் தெரிந்து சாப்பிட வேண்டும்.
Apsara Classic சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.